பிரைவேட் செக்டரில் வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் இன்னைக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் சொல்ல போகிறேன். இந்த டெக்னிக் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பேக் ட்ராக்கிங் டெக்னிக். இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையான வேலைக்கான ப்ராபபிலிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். எல்லாருமே வேலை தேடுறோம் அப்படின்னா ரெண்டு விஷயம் நமக்கு தெரியும். என்ன வே என்ன கம்பெனியில் வேலை தேட போகிறோம், என்ன போஸ்டிங்க்கு வேலை தேட போகிறோம் அப்படிங்கிறது நம்ம கிளியராக இருப்போம். அந்த கிளாரிட்டியை வச்சுட்டு கூகுளில் போய் அந்த கம்பெனியில் அந்த போஸ்டிங்கில் இப்போ யார் யாரெல்லாம் இருக்கா அவங்களோட ரெஷ்யூமை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ரெஷ்யூமில் நம்மளோட டேட்டாஸை ஃபிட்டின் பண்ணி பாருங்க. அவங்க அவங்களோட கல்வி தகுதிக்கு பதிலாக நம்மளோட கல்வி தகுதி, அவங்களோட பயோடேட்டாக்கு பதிலாக நம்மளோட பயோடேட்டா, இந்த மாதிரி ஃபிட்டின் பண்ணி பார்க்கும்போது எல்லா விஷயமுமே மேட்ச் ஆகாது. ஒரு சில விஷயங்கள் மேட்ச் ஆகாமல் நம்மக்கிட்ட இல்லாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரியான இல்லாத விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணி அதை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டோம், கண்டிப்பாக அதை பூர்த்தி அடைய வச்சோம் அப்படின்னா நம்மளோட ரெஷ்யூமும் வெயிட்டேஜ் அதிகமாகும், அந்த வேலைக்கு சேருவதற்கான ப்ராபபிலிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. பேக்.